அந்த பக்கம் இருந்துக்கிட்டு விநாயகர் பிரார்த்தனை பண்ணுங்க. ஓம் சூர்யாய சோமாய மங்களாய புதயாய சா
செல்ல வச்சுட்டா.
அவங்க வீடியோ பிடிக்கிறதான்.
சுந்தர சரியாய சா ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா. ஓம் சீலமாய் வாழ சீர்கள் புரியும் ஞானம் புகழும் ஞாயிறை போற்றி, வீரியாய் போற்றி, வினைகள் களைவாய் போற்றி, எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி, திருவருள் தருவாய் போற்றி, சந்திராய் போற்றி, சற்குணாய் போற்றி, சங்கடம் தீர்ப்பாய் சிறப்புராய் போற்றி.
உள்ளார தள்ளி நில்றது ஊசி.
ஓம் சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறைவில்லா தருவாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி. அங்காரகனே அவதிகள் நீக்கு இதமுருள் வாழ இன்னல்கள் நீக்கும் புத பகவானே பொன்னடி போற்றி. பாதாந்தமல்வாய் பன்னொழியனே பக்திய அருளும் உத்தமாய் போற்றி. குணமிகுவியால குரு பகவானே மனமுடன் வாழ மனவை தருவாய் பிரகஸ்பதியால பிரதி குருநேச கிரக தோஷமின்றி கடாட்சி தருள்வாய். சுக்கரமூர்த்தி சுகமீவாய் வக்கரமின்றி வரமிகு தருவாய். வெள்ளி சுக்கர வித்தக வேண்டே அள்ளி கொடுப்பாய் அடியர் கருளே. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவென்றி சகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாதாம். அரவினவாகு ஐயனை போற்றி கரவா தருள்வா கஷ்டங்கள் நீக்கி ஆக வருவது அனைத்திலும் வெற்றி ராகு கணியே ரன்மியே போற்றி. கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய் வாத நண்பர்கள் வழக்குகளின்றி கேது தேவே கெண்மையாய் ரசி. ஓம் நமோ பகவதே மகா கருடாய காலக்கினி வருடாய எக்கி ஏகி கால நல லால சிக்வாய பாதை பாதை மோகை மோகை உத்திர உத்திர பிரம்ம பிரம்ம பிரம்மாய பிரம்மாய கண கண தக தக பத பத ஹும் பட் ஸ்வாஹம். ஓம் நமோ பகவதே மகா கருடாய காலக்கினி வருடாய ஏக்கி ஏகி கால நல லோல சிக்வாய பாதை பாதை மோகை மோகை உத்திர உத்திர பிரம்ம பிரம்ம பிரம்மாய பிரம்மாய கண கண தக தக பத பத ஹும் பட் ஸ்வாஹம். சிங்காமுகேரவுத்திர ரூபன்யா அபாய கஷ்டாங்கிதா கருணாமூர்த்தே சர்வ வியாபித லோகலட்சகா பாவை மோசன துரிதா நிவாரணம் லட்சுமி கடாச சர்வதிஷ்டம் அநேகம் தேகி லட்சுமி நரசிம்காய நமோ நம ஸ்வாஹம். ஓம் நமோ பகவதே சர்வலோக வசீகரா மோகினி ஓம் ஜீம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ஆதிலட்சுமி சந்தானலட்சுமி கஜலட்சுமி தனலட்சுமி தானிலட்சுமி விஜயலட்சுமி வீரலட்சுமி ஐஸ்வர்யலட்சுமி அஷ்டலட்சுமி யோகதாய மமா கிருதே திருடாய இஷ்ட சர்வலோக வசீராய சர்வராஜ வசீராய சர்வஜன வசீராய சர்வ காரிய சித்திதே குரு குரு சர்வாரிஷ்டம் ஜகி ஜகி சர்வ சௌபாக்கியம் குரு குரு. ஓ நமோ பகவதே ஸ்ரீ மகாலட்சுமியாய ஹோம் பட் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே மகா கருடாய காலகினி வருடாய எக்கி ஏகி கால நலலோல சிக்வாய. ஓ நமோ பகவதே ஸ்ரீ சூலனி சர்வபுதேஸ்வரி சுவால சுவால மபசுப்ரீதா சர்வபுதானி தோஷாய தோஷாய சர்வ நவகிரக தோஷா நிவேதநாத் நட்சத்திரே ரௌஷோதம் சர்மாணமாம் அமும் யஜமானம் மோட்சே மோட்சே ஸ்வாஹாம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய ஸ்வாஹாம்.
ம்.
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சுலனி சர்வபூதேஸ்வரி சுவால சுவாலமப சுப்ரீதா சர்வபூதானி தோஷாய தோஷாய சர்வ நவகிரக தோஷா நிவீணாத் நட்சத்திரே ரௌஷோதம் சர்மானமாம் அமும் யஜமானம் மோட்சே மோட்சே ஸ்வாஹாம்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஓம் சர்வசனவசீரம சாகரத்தாலே கணமுதல் அழைத்து வரும் ராகரத்தாலே பிணி நோய் தீர்த்து வைக்கும் காகரத்தாலே பகைத்தவரை நாயரத்தாலே சகலவுமே மோகிக்கும் பாகரத்தாலே சகலரையும் தம்பிக்கும் வாகனத்தாலே ஐயும் கிளியும் சவும் ஓம் ரீவும் செறிவும் ஹரிவும் ஓம் சரவண பவா வசி வசி வாவா சுவாஹம். ஓம் சர்வசனவசிரமம் சாகரத்தாலே கணம் அளித்து வரும் ராகரத்தாலே பகை பிணி நோய் தீர்த்து வைக்கும் காகரத்தாலே பாகரத்தாலே சகலவுமே மோகிக்கும் தம்பிக்கும் வாகனத்தாலே ஐயும் கிளியும் சவும் வா கிளியும் பால பரமேஸ்வரி வாக்கிலும் மனதிலும் முகத்திலும் மோகித்து நிற்க சுவாகம்.
அக்கா. போ போ போ, அங்கே நில்லு, போய் வாங்கிக்க. போங்க, ரெண்டு பேரும் போடுங்க. அந்த
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சுவாகம். ஓம் ஸ்ரீம் ஆயனமே ஆனந்தாயனமே கோவிந்தாயனமே கோபீசன வல்லபாயனமே
மூணாடம் போடுங்க. கையில் எடுத்து போடுறேன்னா.
ஆயனமே பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷ ஆசிர சாஸ்திராணி அவங்களோட போய் அப்படியே நின்னுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் அச்சுதாய ஆனந்தாய கோவிந்தாய ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய திமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஏகதந்தம் மகாகாய சூரியகோடி சமப்பிரபம் அபிகிணம் குரு தேவா சர்வ காரியசு சர்வதா சகல ஈஸ்வரி சித்தியாமே. ஓம் ஹரி ஓம் கணபதி அங்கண சக்தி கணபதி ஐயும் கிளியும் சவும் வாக்கிளியும் பால பரமேஸ்வரி வாக்கிலும் மனதிலும் முகத்திலும் மோகித்து நிற்க சாகம். ஓம் நமோ பகவதே மகா கருண ஏகதந்தம் மகாதேவம் மகள சகல ஈஸ்வரியம் சித்தியாமே. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சூழ்னி சர்வபுதேஸ்வரி சோழ சோழம சுப்ரீதா சர்வபுதானி தோசாய தோசாய சர்வ நவகிரக தோசா நிபீடாத் நட்சத்திர ரசோதம் சர்மானமாம் அமும் ஜெயமானம் மோட்சய மோட்சய சுவாகம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வருவது சர்வதனமே. எல்லாம் வந்துட்டாங்களா?
நவரு நவருங்க.
ஓம் ஸ்ரீம் ஹரி ஹரி ஓம் கணபதி அங்கண
பூ எடுத்து வச்சுக்க.
ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சுவாகம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கம்
நவருங்க.
சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சுவாகம். ஓம் ஸ்ரீம் ஆளுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து விநாயகர் அதாவது மகா கணபதியும் சர்வ தோஷ நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த பூமியில் உள்ள தோஷம்லாம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு போடுங்க.
நில்றா.
ஓம் பனிதோறும் மலைமுடி மாசா பசு வனமடிவனே கனிதரும் கற்பகமே இனி நின் பாதமே ஓம் இறந்து ஓம் சிவயனமே சங்கராயனமே சண்போ மகாதேவாயனமே.
வாங்கிக்க, இறக்காம.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சுவாகம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சுவாகம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சுவாகம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சுவாகம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வரவரத.
தூங்க இருந்தானே வந்துரு.
சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சுவாஹம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சுவாஹம்.
அங்க பாரு கால் மாட்டி. மூணு பேர் எங்க?
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ நீ ஓம் ஏகதந்தம் மகாகாயம் சூரியகோடி சிவ பருதம். ஓம் ஐயம் கிரியம் ஸ்ரீயம் ஐயம் கிரியம் ஸ்ரீயம் ஐயம் கிரியம் ஸ்ரீவம். வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வாரமிகி வாரமிகி இந்த அந்த நினமே மோகே மோகனினமே தம்பே தம்பனினமே சர்வசுஷ்ட பிரசுஷ்டானாம் சாசு முககதி சிக்வான் தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐயம் கிரியும் தக தக தகும் ஆஸ்திராய பட். ஓம் ஐயம் கிரியம் ஸ்ரீயும் ஐயம் கிரியம் ஸ்ரீயும் ஐயம் கிரியம் ஸ்ரீயும். வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வாரமிகி வாரமிகி அந்த அந்த நினமே மோகே மோகனினமே தம்பே தம் சர்வ சுஷ்ட பிரசுஷ்டானாம் சாசூர் முககதி சிக்வான் தம்பன் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐயம் கிரியும் தகத ஓம் ஓம் ஆஸ்திராய பட். ஓம் ஸ்ரீம் கிரீம். அப்படி கல்மலை வச்சு நிறுத்துங்க. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சுவாஹம். ஹரி ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சுவாஹம். அச்சுதாய ஆனந்தாய கோவிந்தாய கோபீசன வல்லபாய பாராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம யந்திர தந்திர ஔஷத ஆஸ்திர சாஸ்திராணி சம்கர சம்கர ஸ்மிருதிய மோட்சே மோட்சே. ஓ நமோ பகவதே மகா சுதர்சனாய ஸ்ரீ சோழ பரிசாத சர்வத சோபனகராய ஹும்பட் பிராக்மனே பரம் ஜோயிசே சுவாஹம். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கம். ஆளுக்கு ஒவ்வொரு காசு கையில் வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வரவரது சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சுவாஹா. ஓம் சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரச்சன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தகே ஏகாந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தியோ யோன பிரசோதயாத்.
பாக்கெட்ல போட்டு கூடாது, வச்சிருக்கணும்.
சாமி கும்பிட்டு இதுக்குள்ளே போட்டு கும்பிடுங்க. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய. ஓம் பூர்வாஸ்வா தட்சா விதவரேண்யம் பார்க்கோ தேவஸ்ய தீமகி தீயோ யோன பிரசோதயாத்.
பாப்பால கையில் பிடிங்க.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சாஹம். அச்சுதாய நமே ஆனந்தாய நமே கோவிந்தாய நமே கோபீசன வல்லபாய நமே பாராய நமே பரமபுருஷாய நமே பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத ஆஸ்திர சாஸ்திராணி சம்கர சம்கர மருதிய மோட்சே மோட்சே. ஓ நமோ பகவதே மகா சுதர்சனாய தீப்திரே சோழ பரிசாத சர்வதிக்ஷோபன கராயகம் பட் பிராத்மனே பரம் யோகிசே சுவாஹா. இது இந்த பாக்கிட்ட பூரா உடச்சி இதுக்குள்ளே கொட்டுங்க. ஓம் ஸ்ரீம் கபிலாய ஏகதந்தம் விகாயம் சர்வகாரிய சித்தகே.
ஓம் ஸ்ரீ ஓம் பூர்வாஸ்வதட்சா விதவயன்யம் பார்க்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம். வாங்க எங்க உங்க மருமகன்? ஓம் ஸ்ரீம் கபிலாய கஜகர்ணாய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய பரதமூர்த்தியே நமோ நம சுவாமி. ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய திரியம் பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய திரிநீலகண்டாய மிருத்யும் ஜயாய சர்வேஸ்வராய சதாசிவாய. ஓம் ஸ்ரீ மகாகணாதீஸ்வர சாமி அப்படி வைங்க. ஓம் பூ ஓம் புவா ஓம் சுவா ஓம் தன ஓம் பூத்வா ஸ்வா தட்சா விதவையன்யும் பார்க்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கிளாம் கம் கணபதியே வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சாஹ. ஓம் பூர்வாஸ்வா தட்சா விதவரியண்யம் பார்க்கோ தேவஸ்ய தீமகி யோ யோன பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதி வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சாஹ. சர்வதோஷ நிவாரண்யாமி சகல ஈஸ்வரி சித்தியாமி தனதானி யாமி. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் கம் கம் கணபதி ஓம் ஸ்ரீம் கபிலாய கஜகர்ணாய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய வரதமூர்த்தியே. ஓம் பூர்ணம் பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணாய. ஓம் ஸ்ரீ மகா பூர்ணாகதியும் சமர்ப்பணம். ஓம் மதுபார்க்கும் மதுபார்க்கும் மதுபார்க்கும். ஓம் பூர்வாஸ்வா தட்சா விதுவரேண்யம் பார்க்கோ தேவஸ்ய தீமகி யோ ந பிரசோதயாத். ஓம் சர்வமங்கள மங்கல்யே சிவ சர்வார்த்த ஜாதகே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோ ஆஸ்துதே. ஆயோ தேகி தனம் தேகி வித்யா தேகி நமஸ்தே நமஸ்தம் சகிலம் தேகி தேகி மே பரமேஸ்வரி அந்யாத சரணம் நாஸ்தி எத்வமே சரணம் மம. ஓம் தனம் தரும் முடியல பாப்பா, அந்த சின்ன பாப்பாவில் ஒன்று நிமிஷம் கொண்டு கூப்பிடு. ஓம் தனம் தரும் கல்வி தரும் நாளும் தலவரியா வனம் தரும் தெய்வ காரி தெய்வம் தரும். ஓம் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும். பூங்குழலால் அபிராமி கடை கண்களே பார் புனலும் கனலும் தொடர் வீசும் சீரும் சிவை ஒளி போல் சீரும் தலைவி சிவகாமி சுந்தரி. ஓம் எப்படிக்குது முடியல. ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் கிரீம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் கிளாம் கம் புதிய வரவரத சர்வதனமே வசம் ஆணைய ஆணைய சாஹம். ஹரி ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் கிளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதனமே மானைய. சின்ன குழந்தை யாரும் இல்லை. ஓம் ஸ்ரீம் அச்சுதாய ஆனந்தாய கோவிந்தாய. ஓம் ஸ்ரீ கோபீசன வல்லபாய பாராய பரமபுருஷாய பரம சுவனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத ஆச சாஸ்திராணி சமக்கர சமக்கரை மிருத மோட்சே மோட்சே. ஓ நமோ பகவதே மகா சதுர்த்தனாய தீப்திர சுவாலபரிசாத சர்வதிக்ஷோபனகராய கும்பட் பிராக்மணே பரம் யோகிஷே சுவாஹா.
ஹரி ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதாமே வசம் ஆணைய ஆணைய சாஹ. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதாமே வசம் ஆணைய ஆணைய சாஹம். அச்சுதாயனமே ஆனந்தாயனமே கோவிந்தாயனமே கோபீசன வல்லபாயனமே பார இனிமே பரமபுருஷாயனமே பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர அவுட்ரா.
கட் பண்ணிருக்கீங்களா?
சங்கர சங்கர.